மாணிக்க வாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் நாற்பதாவது திருப்பதிகம் குலாப்பத்து தில்லையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். ஓடும் கவந்தியுமே உறவு என்றிட்ட உள்கசிந்து தேடும் பொருளும் சிவன் கழலே என தெளிந்து கூடும் உயிரும் குமண்டையிட குனித்தடியேன் ஆடும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. தொடியேறிடு கீடை தூய்மொழியால் தோள் நசையால் செடியேறு தீமைகள் எத்தனையும் செய்திடினும் முடியேன் பிறவேன் என்னை தனதாள் முயங்குவித்த அடியேன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. என்புள் ஒருக்கி இருவினையை ஈடழித்து துன்பம் களைந்து துவந்துவங்கள் தூய்மை செய்து முன்பு உள்ளவற்றை முழுதழிய உள் புகுந்த அன்பின் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. குறியும் நெறியும் குணமும் இல்லார் குழங்கள் தமை பிரியும் மனத்தார் பிரிவறிய பெற்றியனை செறியும் கருத்தில் உருத்தமுதாம் சிவபதத்தை அறியும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. பேரும் குணமும் பிணிப்பூரும் இப்பிறவிதனை தோறும் பரிசு துறை சரத்து தொண்டரெல்லாம் சேரும் வகையால் சிவன் கருணை தேன் பருகி ஆறும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. கொம்பில் அரும்பாய் குவிமலராய் காயாகி வம்பு பழுத்து உடலமாண்டு இங்கன் போகாமே நம்பும் என் சிந்தை நணுகும் வண்ணம் நான் அணுகும் அம்பொன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. மதிக்கும் திரளுடைய வல்லரக்கன் தோள் நெறிய மிதிக்கும் திருவாடி என் தலைமேல் வீற்றிருப்ப கதிக்கும் பசுபாசம் ஒன்றும் இலோம் எனக்களித்திங்கு அதற்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. இடக்கும் கருமுரட்டு ஏன பின் கானகத்தே நடக்கும் திருவாடி என் தலைமேல் நட்டமையால் கடக்கும் திரளைவர் கழகத்தம் வல்லாட்டை அடக்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. பாழ்சை வேளாவி பயன் இலியாய் கிடப்பேற்கு கீழ்சை தவத்தால் கிழீடு நேர்பட்டு தாழ் செய்ய தாமரை சைவனுக்கு என்பு தலையால் ஆசை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. கொம்மை வரி மூலை கொம்பனையாள் கோரனுக்கு செம்மை மனத்தால் திருப்பணிகள் செய்வேனுக்கு இம்மை தரும் பயன் இத்தனையும் ஈங்கொழிக்கும் அம்மை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. இம்மை தரும் பயன் இத்தனையும் ஈங்கொழிக்கும் அம்மை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. திருச்சிற்றம்பலம்.